அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Maduraiyasutralaam channel. நம்ம மதுரையில் உலக அதிசயங்கள் ஏழையுமே வந்து பார்க்கலாம், அதுவும் இலவசமாகவே பார்க்கலாம். ஸோ 100 ரூபா நீங்கள் டிக்கெட் எடுத்து போய் அந்த கிரவுண்டை பார்க்கலாம். நம்ம மதுரை ஐயர் பங்களாவில் உள்ள கிருஷ்ணன் கோயிலுக்கு சொந்தமான அந்த கிரவுண்டை இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது இந்த எக்ஸிபிஷன். ஸோ இது வந்து நம்ம நத்தம் பாலத்திலிருந்து இலவசமாகவே பார்க்கலாம். 100 ரூபா செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ நம்ம நத்தம் மேம்பாலத்துலேருந்து எடுக்கப்பட்ட வீடியோ தான் இது. 7 உலக அதிசயங்களுமே இங்கேருந்து அவ்வளவு அழகாக தெரிகிறது. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பட் ஃபோட்டோ மட்டும் நீங்கள் எடுக்க முடியாது பக்கத்தில் நின்று. ஆனால் 7 உலக அதிசயங்கள் எக்ஸிபிஷனை இங்கேருந்தே நம்ம பார்த்துடலாம். ரொம்ப அழகாக இருந்தது. அதுவும் இரவு நேரத்தில் அவ்வளோ அழகாக தெரிந்தது. பெருசாக ஒன்றும் கூட்டமும் இல்லை. இங்கேருந்து பார்த்தாலே நல்லா தெரிஞ்சிச்சு. ஸோ நாம் தான் இந்த பாலத்துலேருந்து பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தா எனக்கு முன்னாடி ஒரு 10 பேர் இங்கேருந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ நீங்களும் நம்ம நத்தம் ஃப்ளைஓவரில் போனீங்கன்னா இந்த அருமையான காட்சியை பார்த்துட்டு போங்க. நல்ல வியூவாக இருந்துச்சு. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நன்றாக தெரியும். மீண்டும் மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.